உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் வீதியாய் கருவாய் உயிராய் கதியாய் வீதியாய் கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் வீதியாய் கருவாய் உயிராய் கதையாய் வீதியாய் கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே. அமானுஷ்யமான ஆர்ப்பரிப்பான ஆற்றலை பெற்றவரும் மிதமிஞ்சிய செல்வாக்கு யோகம் பெற்றவரும் மற்றவரை தன்பால் இருக்கும் மதிமயக்கும் மகா யோகம் பெற்றவரும் அவர்கள் உயர்ந்த நல்ல நிலை கொண்டு வரும் உதய சூரியனும் என்றும் ராஜாவை மக்கள் மனதில் வீற்றிருக்கும் இதே சூரியனாய் வாழும் ராஜ வம்சத்தில் பெற்ற சிம்மத்தில் உதித்த சிங்கங்களே மாணிக்கங்களே உங்களுக்கு கோடான கோடி வணக்கம். உங்கள் வாழ்க்கையில் அடுத்த நிலைக்கு செல்ல, அதாவது பொருளாதாரத்திலும் நீங்கள் உயர்ந்த நிலைக்கு செல்ல, மற்றவர்களால் மதிக்கப்பட, மற்றவர்களுக்கு முன் என்றும் நீங்கள் உயர்ந்த நிலையில் இருக்க 18 சித்தர்களில் உங்களுக்கென்ன அவதாரிக்கப்பட்டவர். உங்கள் ராசியில் சிம்ம ராசியில் பூர நட்சத்திரத்தை அவதரித்த ராஜ யோக சித்தர் 18 சித்தர்களில் மிக பெரும் யோக சித்தர் ஸ்ரீ ராமதேவர் சித்தர். இவர் மருத்துவத்தில் இவர் செய்த அளப்பரிய ஆற்றல் மிக பெரிது. சித்த மருத்துவத்தின் ஞானி என்றே கூறலாம். பொதுவாகவே இந்த ராமதேவர் சித்தரை எவர் ஒருவர் பிடித்துக் கொள்கிறாரோ அவர் படிப்பில் மாணக்கர்கள் நல்ல மருத்துவராக வலம் வரலாம். மகம்பூரம் உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் ஸ்ரீ ராமதேவர் சித்தரை சிறுவயதிலிருந்தே படித்துக் கொண்டால் இவர் மிகப்பெரிய மருத்துவராக MBBS படித்து MD படித்து அதுக்கு MS படித்து மிகப்பெரிய உயர்ந்த பதவி, ஏன் உலகம் முழுவதும் உள்ள மருத்துவத்தில் ஆராய்ச்சி பண்ணி மிகப்பெரிய ரிசர்ச் பண்ணி ஆராய்ச்சியை பெறலாம். ஏனெனில் ஸ்ரீ ராமதேவ சித்தர் மருத்துவத்தில் ஞானியாக திகழப்பட்டவர். அப்படி ஒரு ஞானி பட்டம் பெற்றவர், அப்படி மிகப்பெரிய யோக சித்தர். இப்படிப்பட்ட சித்தர் தான் உங்களுக்கு கலியுகத்தில் சிம்மராசியில் பிறந்த மகம் பூரம் உத்தர நட்சத்திரத்துக்கு யோக சித்தராக வருகின்றார். பிரியமான சகோதர சகோதரிகளே, மகம் 10வது நட்சத்திரம், பூரம் 11வது நட்சத்திரம், உத்திரம் 12வது நட்சத்திரம். காலபுருஷனுக்கு 5வது ராசி, ஸ்திர ராசி, நெருப்பு ராசி, ஒளி ராசி என்று அழைக்கப்படும் சிம்ம ராசி, அதாவது பூர்வ புண்ணியம் பெற்ற ராசி என்று மீண்டும் மீண்டும் பல வீடியோக்களில் நான் கூறி வருகின்றேன். அதனால்தான் இந்த ராசியில் பிறந்தவர்கள் இந்த யோக சித்தரை கடைபிடித்தால் அவரை நீங்கள் பிடித்து கொண்ட விதியை வெல்லலாம். விதியை வென்று வாழ்வின் உச்சத்திற்கு செல்லக்கூடிய அனைத்து சூட்சம ரகசியத்திலையும் உங்களுடைய பேசும் சித்தர் ஸ்ரீராமதேவர் சித்தர். பிரியமான சகோதர சகோதரிகளே, நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் மதுரை மாவட்டம் கள்ளழகர் கோவில் மேலிருக்கும், பழமுதிர்ச்சோலை மேலிருக்கும் ஸ்ரீ ராக்காட்சி அம்மன் கோவில் மேலிருக்கும் ஸ்ரீ ராமதேவர் சித்தரை சென்று பூரம் நட்சத்திரம் வரும் நாள்களிலும் சென்று வழிபட்டு வரலாம். மகம் நட்சத்திரம் சென்ற நாள் வழிபட்டு வரலாம். உத்திரம் நட்சத்திரம் சென்று நாள் வழிபட்டு வரலாம். அல்லது எந்த நல்ல நாட்களிலும் அங்கு சென்று ஸ்ரீ ராமதேவர் சித்தர் ஆலயத்தில் தங்கி அவரை ஸ்ரீ ராமதேவரே போற்றி என்று 1,00,008 முறை சொல்லி வரலாம். இது பொதுவான மந்திரம். அதிலும் குறிப்பாக மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு சிறப்பான ராமதேவரின் ராஜ யோக மந்திரத்தை ஓம் கம் சம் ஸ்ரீம் ஸ்ரீம் ஸ்ரீ ராமதேவரே நமக. ஓம் கம் ஷம் ஸ்ரீம் ஸ்ரீம் ஸ்ரீ ராமதேவரே நமக. ஓம் கம் ஷம் ஸ்ரீம் ஸ்ரீம் ஸ்ரீ ராமதேவரே நமக. எந்த அருமையான வெற்றி மந்திரத்தை மகம் நட்சத்திரக்காரர்கள் தினந்தோறும் வீட்டிலிருந்து 21 முறை காலையில் தொழில் விஷயமாக அல்லது காலை கடனை முழுத்து வெளியில் செல்லும்போது இந்த மந்திரத்தை உங்கள் நட்சத்திரத்தை அதிதேவதை யோக சித்தரை மனதில் நினைத்து ஸ்ரீ ராமதேவரை கண் முன் நிறுத்தி வீட்டில் வாய்ப்பிருந்தால் ஸ்ரீ ராமதேவர் ஆல்பத்தை வைத்து அவருக்கு தூபதீபங்கள் காட்டி இந்த மந்திரத்தை 21 முறை சொல்லி நீங்கள் வெளியில் சென்று பாருங்கள். உங்களுக்கு வரவேண்டிய பண தேவைகள் தேடி வரும், வரவேண்டிய மாலை மரியாதைகள் தேடி வரும், வரவேண்டிய செல்வாக்கியவும் பதவியவும் தேடி வரும். ஏனெனில் உங்களை கலியுகத்தில் கையில் பிடித்து கொண்டு வாழ்வி உயர்ந்த உச்சநிலை கொண்டு கொள்ளுடைய சித்தர் என்றால் ஸ்ரீ ராமதேவர் சித்தர் மட்டும்தான். பிரியமான சகோதர சகோதரர்களே, நீங்கள் காலபுருஷனுக்கு 5வது யோகராசியாக இருப்பதால் நீங்கள் இந்த பிரபஞ்சத்தின் அனைத்து ரகசியங்களையும் ஏன் அனைத்து யோகங்களையும் பெற்றுள்ள இந்த யோக சித்திரை நீங்கள் பிடித்து கொள்ள வேண்டும். இந்த மக நட்சத்திரக்கார அவசியம் வாழ்வில் ஒரு முறையாவது அந்த கள்ளழகர் கோயில் மேல் இருக்கும் ஸ்ரீ ராமதேவர் ஜீவஜமாதி சென்று வழிபட்டு வருவது மிகப்பெரிய யோகத்தையும் அதீத தனயோகத்தையும் செல்வாக்கு இதயத்தையும் அழகாபுரிக்கு அரசனான குபேர யோகத்தை கொடுக்கும். இது திண்ணம். இதை ஒவ்வொரு மகன் நட்சத்திரங்களும் அறிந்து கொள்ள வேண்டியது வாழ்வில் எண்ணம். பிரியமான சகோதர சகோதரிகளே, மேலும் பூரம் நட்சத்திரக்காரர்கள் ஸ்ரீ ராமதேவர் சித்தரை ஓம் ஸ்ரீம் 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 கிரீம் கிரீம் ஸ்ரீ ராமதேவரே நமக. ஓம் ஸ்ரீம் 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 கிரீம் கிரீம் ஸ்ரீ ராமதேவரே நமக. ஓம் ஸ்ரீம் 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 கிரீம் கிரீம் ஸ்ரீ ராமதேவரே நமக என்று பூரம் நட்சத்திரக்காரர்கள் ஸ்ரீராமதேவர் இந்த மந்திரத்தை தினோறும் வீட்டில் வெளியில் செல்லும் பொழுது 21 முறை ராமதேவரை கண்முன் நினைத்து இந்த மந்திரத்தை சொல்லி சென்று பாருங்கள். வாழ்வின் உச்சரிலிருந்து நீங்கள் எண்ணிக்கொண்ட எண்ணங்கள் அபிலாசை எல்லாம் தீர்ந்து வாழ்வில் உயர்ந்த நிலைக்கு செல்லலாம். உத்திரம் ஒன்றாம் பாகத்தில் பிறந்தவர்களுக்கு ஓம் ஸ்ரீம் கிரீம் ரீம் ஸ்ரீ ராமதேவரே நமக. ஓம் ஸ்ரீம் கிரீம் ரீம் ஸ்ரீ ராமதேவரே நமக. ஓம் ஸ்ரீம் கிரீம் ரீம் ஸ்ரீ ராமதேவரே நமக என்ற வெற்றி மந்திரத்தை ராமதேவரை கண்முன் எடுத்து உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் தினமும் 21 முறை இந்த நட்சத்திரத்தை சொல்லி வெளியில் சென்று பாருங்கள். வாழ்வில் உங்களுக்கு வர வேண்டிய செல்வாக்கு யோகம், பதவி யோகம், மாலை மரியாதை எல்லாம் கூட கோபுரம் எல்லாம் வந்து அனைவரும் வியக்கும் அளவு என்றென்றும் நீங்கள் ராஜாவாக வரக்கூடிய ராஜயோகத்தை உங்களை யோக சித்தர் ஸ்ரீ ராமதேவர் சித்தர் கொடுப்பது தீனம். பிரியமான சகோதரர், நீங்கள் விதியை வெல்வதற்கு நீங்கள் ஜாதகத்தில் யோகம் இல்லை என்றாலும் பரவாயில்லை, உங்களுக்கு அதீத தனயோகம் இல்லை என்றாலும் பரவாயில்லை, உங்கள் விதியை மாற்றக்கூடிய சித்தர் இது. இந்த சித்தரை நீங்கள் முதலாக நீங்கள் வழிபடுவதற்கு உங்களுக்கு அந்த பிரபஞ்சம் அந்த ராஜயோக ஸ்தானத்தை இயக்கினால்தான் நீங்கள் இவரை தேட முடியும், இவரை நீங்கள் பாட முடியும், இவரை துதிக்க முடியும், ஏன் இவருடைய ஆலயம் செல்ல முடியும். இல்லை என்றால் உங்களுக்கு அந்த யோக புள்ளி, உங்களுக்கு யோக புள்ளி இயங்கவில்லை என்றால் அந்த யோகஸ்தானம் உங்களுக்கு கிடைக்கவில்லை. ஸ்ரீ ராமதேவர் சித்தரை நீங்கள் கண்கூடால் பார்க்க முடியாது பிரியமான சகோதரி. அதனால் நீங்கள் ஸ்ரீ உங்களுடைய வாஞ்சையோடு ஆர்வத்தோடு ஐயாவை, ஸ்ரீ ராமதேவர் ஐயாவை தேடுங்கள், நித்தமும் தேடுங்கள். வாழ்வில் உயர்நிலை கண்டடைவீர்கள், உயர்ந்த நிலைக்கு செல்வீர்கள். உங்கள் எண்ணங்களெல்லாம் தீர்க்கப்பட்டு அபிலாசைகள் தீர்க்கப்பட்டு வாழ்வின் உயர்ந்த நிலைக்கு செல்லக்கூடியது இந்த ஸ்ரீராமதேவர் சித்தம் மட்டுமே. பெரியானமான சகோதர சகோதரி, இந்த மூன்று மந்திரங்களையும் மூன்று நட்சத்திரக்காரர்களும் முறையாக ஃபாலோ செய்து தினந்தோறும் 20 முறை மந்திரம் செய்து ஸ்ரீ ராமதேவருடைய அனுக்கிரகத்தையும் அதிசயத்தையும் பெற்று இந்த பூலோகில் என்றென்று ராஜாவாய் என்று ஜீவிக்கக்கூடிய மிகப்பெரிய ரோஜாவாய் மெகா தனவந்தராய் வருவது சிம்மராசினர். உண்மை, உண்மை, உண்மை.